Vasanth TV ரசிகர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். பசங்க எல்லாத்தையுமே ஏன் Shopping கூட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா? ஏன்னா பெண்களால சரியா Shopping பண்ண முடியாது. சரியா 26 நிமிஷம் தான். அதுக்கு மேல பசங்களால Shopping பண்றதுக்காக அவங்களுடைய நேரத்தை செலவழிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இதுக்காகவே ஒரு கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. இதுக்கப்புறமா நீங்க Shopping பண்ணா தனியா போய் ஒரு நாள் ஃபுல்லா Shopping பண்ணுங்க. ஆனா எந்த பசங்களையும் மட்டும் கூட்டு போயிடாதீங்க. லவ் பண்ற பசங்க மட்டும்தான் அதுக்காக டெடிகேட்டடா ஒர்க் பண்ணுவாங்க. மீதி எல்லாரும் வேலை தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி இதையும் சர்வேல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணாதீங்க யூஸ் பண்ணாதீங்கன்னு எவ்வளவோ சொல்றாங்க. ஆனா யாரும் கேட்க மாட்டேங்கிறோம். ரீசைக்கிளிங் உடைய பவர் என்ன, கெப்பாசிட்டி என்னன்னு தெரிஞ்சுட்டா கண்டிப்பா நீங்க எல்லாருமே பிளாஸ்டிக் யூஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ இதுல முக்கியமான ஒரு விஷயம் டின் இருக்கு இல்லையா? ஸோ இந்த டின்னை வந்து ரீசைக்கிள் பண்ணும்போது அதுல இருக்கக்கூடிய எனர்ஜியை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி 3 மணி நேரம் ஒரு டிவியை ரன் பண்ண வைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுலேருந்து எனர்ஜியை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா திரும்ப திரும்ப நம்மளுடைய டிவி ஓடிக்கிட்டே இருக்கும் வித்தவுட் கரண்ட்டு. ஏன்னா கரண்டோடைய வேலைகள்லாம் இதே பார்த்துறது இல்லையா? ஒரு யூனிட்டோட கணக்குக்கும் அண்ட் இந்த டின்னோடைய வேல்யூவும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இது 2 ரூபா, அது எங்கேயோ போகும். அணில் எல்லாருமே வளர்க்கணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் அது முடியாத ஒரு விஷயம் தான். அணிலோட குட்டி ஏதாவது விழுந்துச்சுன்னா வீட்டை தூக்கி வளர்க்கலாம். ஆனால் அதுக்கிட்ட ஒயர் கிடச்சிச்சுன்னா அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி கடிச்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா? யூஎஸ்ல 10 to 20% பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக அணிலால மட்டுமே தான் நிறைய இடங்கள்ல பவர் ஷார்டேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால அணில் கிட்ட இருந்து கொஞ்சம் சேஃபாகவே இருங்க அப்படின்னு யூஎஸ்ல எல்லாம் சொல்லியிருக்காங்க. நமக்கு இன்னும் அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் வரல. நிறைய சோஷியல் மீடியானால லைஃபே நிறைய பேருக்கு ஸ்பாயில் ஆகுது அப்படின்ற காரணத்தினால சைனா நிறைய சோஷியல் மீடியாவை பேன் பண்ணிட்டாங்களாம். ஆனால் நமக்கு அப்படி கிடையாது. அது மூலியமா தான் நம்மளுடைய லைஃபே ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு சில பேர் அதை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்துறாங்க, இன்னொரு சில பேர் யூஸ் மட்டும் தான் பண்றாங்க. அவங்க யூஸ்ஃபுல்லான மாதிரி தெரியல. 95% ஆஃப் பீப்புள் டெக்ஸ்ட் மட்டும் தான் பண்றாங்க. மக்களுக்கு எங்கன்னா எதெல்லாம் நம்மளால நேரில் பார்த்து பேச முடியலையோ அதெல்லாத்தையும் டெக்ஸ்ட்ல பேச தைரியமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி நேரில் பேசுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு டெக்ஸ்ட்ல மட்டும் தான் அதிக அளவில் பேசுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ணணும்னு ஒரு பையனை நிற்க வச்சா அவன் எவ்வளோ பயப்படுவான். அதே டெக்ஸ்ட்னா அழகா எடிட் பண்ணிக்கலாம், இல்லை அனுப்பிக்கலாம், ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் பெனிஃபிட்டாக இருக்கிறதுனால எல்லாருமே பயந்துக்கிட்டு டெக்ஸ்ட் தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹியூமன்ஸோடைய பிளட் செல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஒவ்வொரு பிளட் செல்ஸுக்கும் ஒவ்வொரு மாதிரியான லைஃப் ஸ்பேன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்மளுடைய வாழ்நாள் எப்படி இன்க்ரீஸ் ஆகுது டிக்ரீஸ் ஆகுது அப்படின்றத நம்மளுடைய ஏஜ் டிட்டர்மைன் பண்ணுதோ நம்மளுடைய டிசீஸ் டிட்டர்மைன் பண்ணுதோ அதே மாதிரி தான் பிளட் செல்ஸ்க்கும் ஒவ்வொரு பிளட் செல்ஸோடைய வாழ்நாளும் இன்க்ரீஸ் ஆகும் டிக்ரீஸ் ஆகும். It depends upon the body அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய கேரட் சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா அதுல நிறைய விட்டமின்ஸ் இருக்கனால உங்களுடைய ஸ்கின் எல்லாம் க்ளோ ஆகும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அந்த கேரட் அதிகமாக சாப்பிட்றதுனால நிறைய பேருடைய ஸ்கின் ஆரஞ்சா மாறி போயிடுதுப்பா அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நிஜமாவே சாப்பிட்டவங்க கிட்டலாம் கண்டுபிடிச்ச ரிசர்ச். பட் அதுக்கு நீங்க பயப்பட வேணாம். கேரட் பொரியல்லாம் எடுத்துக்கலாம். ஜூஸாக அதிகமாக ஒரு நாள் ஃபுல்லாக குடிச்சாதான் இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.